இந்த உணவு கட்டுப்பாடு இருக்குல்ல, மனிதர்கள் மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். இப்போ மாடுன்னா அது புல்லை தான் திங்கணும், மாமிசம் சாப்பிடக்கூடாது. மாடு வந்து மீனெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதுபோல் ஒரு சிங்கம்னா அது புல்லை திங்கக்கூடாது. அது எப்படி செயற்கையானதாக இருக்குது. அது போல் மனிதர்கள்னால் மனிதர்களுக்குன்னு ஒரு உணவு இருக்குது, அதை மட்டும் தான் சாப்பிடணும். நாம் வந்து தாவர உண்ணிகள், தாவர உண்ணிகள் தாவரங்களை தான் சாப்பிடணும். அதுலேயும் பார்த்திங்கன்னா தாவரங்களில் நெல், கோதுமையெல்லாம் சாப்பிடக்கூடாது. காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான் இதைத்தான் சாப்பிடணும். இந்த அரிசியெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போது அரிசியெல்லாம் நம்ம சாப்பிடாமல் இருக்கணும்னா அது ரொம்ப ஈஸி கிடையாது. ஏன்னா அப்போ தான் நோயிலேருந்து நம்ம வந்து மனிதர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிட்டா நோய் வரும். அதற்கு தான் இந்த உலகம் இது எடுத்துக்காட்டு. அப்படி நம்ம கண்டதையும் சாப்பிட்றதுனால தான் இந்த உலகம் நோய்களோட பிடிகளில் சிக்கிக்கிட்டு பல கோடி பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்நாள் ஆயுட்காலத்தை முழுமையாக வாழவே முடியலை. 70 வயசு 80 வயசு தாண்டவே முடியல. காரணம், நாம் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்படாத உணவுகளை சாப்பிடுவது தான் அதுக்கு காரணம். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனிதர்கள் சாப்பிடக்கூடாது. அது அப்போ மனித உணவுகளை மட்டும்தான் நான் சாப்பிடணும். மனித உணவுகள்னு நான் எதை சொல்கிறேன்? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. தேன்லாம் சாப்பிடக்கூடாது. தேன் வந்து தேனீக்களுக்கான உணவு. பால் வந்து மாட்டுப்பாலுங்கிற கன்றுக்குட்டிக்கான உணவு. தாய்ப்பால் மட்டும்தான் 6 வயசுக்குள்ளே தான் பால் குடிக்கணும். அதுவும் தாய்கிட்டேருந்து மட்டும்தான் குடிக்கணும். அதுக்கு பிறகு தாய்கிட்டேருந்து கூட குடிக்கக்கூடாது. பால் குடிப்பதற்கான பருவம் சின்ன வயசுலேயே முடிஞ்சு போச்சு. அப்போ இப்படிப்பட்ட விதிமுறை. அப்போ மனித உணவுன்னு நான் எதை சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னா மன உறுதி வேணும். எல்லாருமே சாப்பிட முடியும். மனித உணவுகள் இதுதானா, அப்போ இதை மட்டும் தான் சாப்பிட்ணும். நான் என்னெல்லாம் சொன்னேன் மனித உணவுகள்னு, அதையெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா அவ்வளோதானே, அதை மட்டும் தானே சாப்பிடணும், வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படி தானே அப்படின்னா அது உங்களால் அவ்வளோ ஈஸியாக முடியாது. நாம் எதையெல்லாம் மனித உணவுன்னு சொன்னனோ அதை மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னா அதுதானே, அது ரொம்ப ஈஸி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். வாய்ப்பே கிடையாது. அது அப்போ மனித உணவுன்னு நான் எதை சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிடணும். வேறு மாமிசம் சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடக்கூடாது. உப்பெல்லாம் சேர்க்கவே கூடாது. காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதை மட்டும்தான் சாப்பிடணும். அதுவும் உப்பு போடாமல் நீ வேக வச்சு கூட சாப்பிடலாம். சில கிழங்குகளை நம்ம வேக வச்சா தான் சாப்பிட முடியும். அது ரொம்ப கஷ்டம். நான் எதையெல்லாம் மனித உணவுன்னு சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிடணும் அப்படிங்கிறது யாரால் முடியும் அப்படின்னா நேர்மையானவர்களால் மட்டும்தான் முடியும். நேர்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள், உண்மையானவர்கள், அவர்களால் மட்டும்தான். அப்புறம் எளிமையை விரும்பணும். ஆடம்பரமாக வாழ்கிறவங்க, நேர்மை இல்லாதவங்க, ஒழுக்கம் இல்லாதவர்கள், உண்மையாக இல்லாதவர்கள், இவர்களால் நான் எதையெல்லாம் மனித உணவுகள் என்று சொன்னேனோ அதை மட்டுமே அவர்களால் சாப்பிடவே முடியாது.
ஏன்னா மன உறுதி, ஒரு நான் சொல்கிற உணவுகளை மட்டுமே சாப்பிட்ணும் அப்படின்னா மன உறுதி தேவை. இப்போ உங்களால் நான் கேட்குறேன் உங்ககிட்ட, உங்களால் இட்லி சாப்பிடாமல் இருக்க முடியுமா? சோறு சாப்பிடாமல் இருக்க முடியுமா? முடியாது. உங்களால், உங்களில் நிறைய பேரால் முடியவே முடியாது. வேணால் ஒரு வேளை சாப்பிடாம ஒரு நாள் வேணால் நான் சாப்பிடாமல் இருந்து காட்டுறேன்னு சொல்லுவீங்க. ஆனால் தினமும் உங்களால் இருக்க முடியுமா? எப்போதுமே சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிடக்கூடாது. பால், டீ, காப்பி, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் சாப்பிடக்கூடாது. தேன்லாம் சாப்பிடக்கூடாது. சோறு, பிரியாணி, பூரி, பொங்கல் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. கேக்கு, பப்ஸு இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. அப்படி சாப்பிடாம உங்களால் இருக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். அப்போ அப்படி இருக்கணும் அப்படின்னா அப்போ மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். வாழ்நாளில் எப்போவுமே மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். அதுக்கு மன உறுதி தேவை. ஒழுக்கம், மன உறுதி எப்போ வரும்னா ஒருத்தர் ஒழுக்கமாக இருந்தால் தான் வரும். நேர்மையானவர்களுக்கு தான் மன உறுதி வரும். அதனால் எளிமையாக வாழ விரும்பணும். அப்புறம் வந்து ஆண் பெண் உறவு, பாலியல் உறவு, நட்பு, இந்த உறவு முறைகளில் ஒரு உண்மையாக இருக்க தெரியணும். இப்போ ஒருத்தன் வந்து தனது மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பு வச்சுருக்கான். இப்படிப்பட்ட ஆண்களால் நான் சொல்கிற உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. மனித உணவுகளை மட்டுமே இப்படிப்பட்ட ஆண்களால் சாப்பிட முடியாது. அதுபோல் ஒரு பெண் வந்து தனது கணவனுக்கு தெரியாமல் வேற ஒரு ஆண்களுடன் தொடர்பு வச்சுருக்கான்னா அப்படிப்பட்ட பெண்களால் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுகிற அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான மன உறுதி அந்த பெண்கிட்ட இருக்காது. உண்மையாக இருப்பவர்களுக்கு தான் உண்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். பல பேரோட உடலுறவு வச்சுக்கிறது வந்து கணவனுக்கோ மனைவிக்கோ துரோகம் பண்ணிட்டு பல பேரோட உடலுறவு வச்சுக்கணுங்கிற ஆசையும் சரி, அப்படி வச்சுக்கிறதும் சரி, அது ஒன்றும் கஷ்டமான, அது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனால் ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இப்போ விபச்சாரி பல பேரோட உடலுறவு வச்சுக்கிறா, அதுபோல் விபச்சாரத்தில் ஈடுபடுகிற ஒரு ஆண் பல பெண்களோட உடலுறவு வைத்துக் கொள்ளலாம். அது வந்து மன உறுதிக்கு எடுத்துக்காட்டு கிடையாது. ஆனால் ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறாங்க பாருங்கள், மனைவிக்கோ கணவனுக்கோ, ஒரு பெண் தனது கணவனுக்கும் ஒரு ஆணும் தனது மனைவிக்கும் உண்மையாக இருக்கிறது பாருங்கள், அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒருத்தர்கிட்டே புதுமையை எதிர்பார்க்கறது, புதுசு புதுசாக ஒவ்வொரு பொண்ணையும் தேடி போகிறத விட ஒவ்வொரு பெண்ணிடமே புதுமையை எதிர்பார்ப்பது அது ரொம்ப கஷ்டமான விஷயம். உண்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு மன உறுதி தேவை. அதனால் அந்த மாதிரி உண்மையாக இருப்பவர்களால் மட்டும்தான், பாலியல் உறவுகளில் உண்மையாக இருப்பவர்களால் மட்டும்தான் நான் சொல்லுகிற மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுகிற அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ 2040க்கு அப்புறம் நமக்கு வந்து உப்பே கிடைக்காது. அங்கே வந்து இந்த மாதிரி மளிகை பொருட்கள் வியாபாரம் விற்பனை எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க உணவு அவங்கவுங்களே உற்பத்தி பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் 8 வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. அந்த 2 ஏக்கர் நிலத்தில் காய்கறிகள் அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கணும்.
அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இது கிடைக்காது, இது அரிசி கிடைக்காது, கேழ்வரகு, அரிசி கேழ்வரகு நோய்களுக்கு இதெல்லாம் காரணம் அப்படின்னு தெரிஞ்சு மனிதர்கள் அதை உற்பத்தி பண்ண மாட்டாங்க. அந்த விழிப்புணர்வு மக்களுக்கு வந்துருச்சு, வரப்போகுது, வந்துருச்சு இல்லை வரப்போகுது, இனிமேல் அது வரும். சோறு, பூரி, பொங்கல் இதெல்லாம் நோய்களுக்கு காரணம். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால் இதெல்லாம் நோய்களுக்கு காரணம். அதனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிற விழிப்புணர்வு இனிமேல் பிறக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கும். இனிமேல் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வரும். அதனால் உப்பும் சேர்க்கக்கூடாது, இதெல்லாம் நோய்களுக்கு காரணம். எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட விழிப்புணர்வு உலக மக்கள் அனைவருக்குமே இருப்பதால் அவங்க இந்த உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. இன்னும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருது. அது எளிமையான உலகம், எளிமையான வாழ்க்கை. எளிமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு மன உறுதி தேவை. நம்ம ஒரு காங்கிரீட் கட்டடத்தில் வசிச்சிடலாம், ஒரு பெரிய ஆடம்பரமான வீடுகளில் நம்ம வசிச்சிடலாம். ஆனால் ஒரு குடிசையில் வசிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு குடிசையில் வசிப்பது ரொம்ப கஷ்டம். 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது, தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போகுது. எல்லாருமே குடிசையில் தான் வசிக்க போகிறோம். காடுகளில் தான் வாழப்போகிறோம். நாம் திட்டமிட்டு உருவாக்கிய காடுகளில் வாழப்போகிறோம். செருப்பு இல்லாமல் நடக்கப் போகிறோம். இயற்கையால் இயற்கை பொருட்களிலிருந்து உருவாக்கப்பட்ட ஆடைகளை அணியப் போகிறோம். நூல் இலைகளால் நெய்யப்பட்ட ஆடைகளை நாம் அணிகின்ற காலம் முடியப் போகிறது. அப்போது செருப்பு இல்லாமல் நடக்கணும், குடிசையில் வாழணும், விவசாயம் பார்க்கணும். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு மன உறுதி தேவை. குடிசையில் வாழ்கிறதுக்கு மன உறுதி தேவை. காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறதுக்கு மன உறுதி தேவையில்லை. காங்கிரீட் கட்டடத்தில் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கு மன உறுதி தேவையில்லை. செருப்பு இல்லாமல் செருப்பு போட்டு ஷூ போட்டு நடக்கிறதுக்கு மன உறுதி தேவை கிடையாது. ஆனால் இயற்கையை எதிர்கொள்வதற்கு, எளிமையான வாழ்க்கை வாழ்வதற்கு, இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கு, குடிசையில் வாழ்வதற்கு, செருப்பு இல்லாமல் நடப்பதற்கு, ஒரு ஆடை இல்லாமல் வாழ்வதற்கு, அல்லது இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய தாவரப் பொருட்களிலிருந்து ஒரு ஆடையை நெய்து ஒரு குறைவான ஆடை அணிந்து கொண்டு வாழ்வதற்கு மன உறுதி என்பது தேவை. அப்போது மன உறுதிங்கிறது வந்து இயற்கையோடு இணைந்து எளிமையாக வாழ்வதற்கு மன உறுதி என்பது தேவை. அப்போ 2040க்கு அப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடே மாறப்போகுது. நமக்கு உப்பு கிடைக்காது, நெல், கோதுமை இதெல்லாம் கிடைக்காது, மாமிசம் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஒரு உணவு கட்டுப்பாடு, எளிமையான உணவுகளுக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ தான் அந்த அந்த கட்டுப்பாடு உணவுகளில் நீங்கள் கட்டுப்பாடாக இருந்தால் தான் எளிமையாகவே வாழ முடியும், குடிசையில் வாழ முடியும். இல்லைன்னா நம்மளால் குடிசையில் வாழ முடியாது. ஒரு குடிசையில் வாழ்கிற வாழ்க்கையை வந்து ஏற்றுக்கிட்டு வாழணும். இப்போ நாம் கடந்த காலங்களில் மக்கள் வாழ்ந்தாங்க, ஏற்றுக்காமல் அதை ஒரு குறையாக நினச்சி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இனிமேல் வந்து நம்ம குடிசையில் தான் வாழ போகிறோம், இதுதான் நமது வாழ்க்கை அப்படின்னு ஏற்றுக்கிட்டு வாழ போகிறோம். இதுதான் வாழ்க்கை, இதை நம்ம ஏற்றுக்கணும், இதுக்கு மேலே நமக்கு வேண்டாம், குடிசை தான் நமது இருப்பிடம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு நம்ம வாழ போகிறோம். அதுக்கு வந்து மன உறுதி தேவை. இன்றைக்கி நம்ம குடிசையை வந்து தாழ்வாக நினைக்கிறோம், அதை ஏற்றுக்க மாட்டேன்றோம். அதனால தான் இன்றைக்கி காங்கிரீட் கட்டடம் படிப்படியாக நம்ம இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டே போகிறோம். ஏன்னா நம்ம குடிசையை ஏற்றுக்கலை, ஓட்டு வீடை ஏற்றுக்கலை. இப்போ நம்ம காங்கிரீட் கட்டடத்துக்கு வந்துருக்கோம். நாளைக்கு டெக்னாலஜி மாறிடுச்சுன்னா அதுக்கு போயிடுவோம், இதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம்.
அப்போது ஏன்னா நம்ம இந்த எளிமையை நம்ம ஏற்றுக்காதனால தான் இந்த மாதிரியான முன்னேற்றங்கள். இயந்திர அறிவியல் உலகமே எளிமையாக காடுகளில் வாழ்கிற அந்த வாழ்க்கையை நம்ம ஏற்றுக்கலை. அதை தாழ்வாக நினைக்கிறோம், அதை ஒரு அவமானமாக நினைக்கிறோம், அது ஒரு இழிவாக நினைக்கிறோம். அதனால தான் நம்ம இப்படிப்பட்ட முன்னேற்றமான ஒரு உலகத்தை உருவாக்கிட்டு இருக்கோம். இதை முன்னேற்றம்னு நினச்சிக்கிட்டு எளிமையை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பலவீனமான ஒரு மனநிலை தான் நாம் இன்றைக்கி அடைந்த இயந்திர அறிவியல், நாம் உருவாக்கிய இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கே காரணம். நம்ம எளிமையை பெருமையை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா இப்படிப்பட்ட உலகமே நமக்கு தெரிய தேவையில்லை. இது இப்படிப்பட்ட உலகம் இப்போ நம்ம வாழ்கிற இயந்திர அறிவியல் உலகம் இதுதான் தாழ்வானது, இதுதான் இழிவானது. தினமும் நோயால் சாவுறாங்க, விபத்தால் சாவுறாங்க, குற்றங்களால் சாவுறாங்க, அடிமைத்தனத்தால் அவமானப்படுகிறார்கள், ஒரு சுதந்திரம் கிடையாது. இப்படிப்பட்ட உலகம்தான் இழிவானது. எளிமையான உலகம்தான் உயர்வானது. அதை நம்ம என்றைக்கு புரிகிறோமோ அப்போ எளிமையான உலகத்தில் வாழ்வதற்கு மன உறுதி என்பது தேவை. அதை ஏற்றுக்கிட்டு வாழ்வதற்கு மன உறுதி தேவை. கடந்த காலங்களில் எளிமையாக வாழ்ந்தாங்க, ஆனால் அதை ஏற்றுக்காம தான் வாழ்ந்தாங்க. குடிசையில் வாழ்வதை ஏற்றுக்காம தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அன்றைக்கும் ஓரிருவர் ஆடம்பரமாக வாழ்ந்தாங்க. ஆனால் அது போன்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற ஆசை எல்லா மக்களுக்கும் இருந்தது. ஒருவேளை அவங்களுக்கு வாழ முடியாமல் போகலாம், ஆனால் அப்படி ஒரு ஆசை எல்லாத்துக்குமே இருந்தது. ஆடம்பர மோகம் என்பது மனசுக்குள் இருந்தது. ஆடம்பர மோகத்தை மனசுக்குள் வைத்துக்கொண்டு குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் கடந்த காலங்களில். ஆனால் இனிமே வந்து 2040க்கு அப்புறம் குடிசையில் உள்ள வாழ்க்கை தான் உயர்வானது. எளிமையான வாழ்க்கை மீது ஒரு மோகத்தோடு குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை தான் மனிதர்களுக்கு நிரந்தரமானது, மனிதர்களுக்கு சொந்தமானது. குடிசையில் தான் வாழ வேண்டும், ஆடம்பரமாக வாழக்கூடாது அப்படின்னு எளிமையான வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழப்போகிறார்கள். அதுக்கு என்ன தேவை? உணவு கட்டுப்பாடு தேவை, நேர்மை தேவை, உறவுமுறைகளில் உண்மை தேவை. உண்மையாக இருக்கணும். நம்ம யார்கிட்டலாம் பழகுறோமோ அவங்கக்கிட்ட நம்ம உண்மையாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு மன உறுதி என்பதே ஏற்படும். மன உறுதி இருந்தால் தான் எளிமையாக வாழ முடியும், குடிசையில் வாழ முடியும். குடிசையில் வாழ்வதற்கு மன உறுதி தேவை. மன உறுதிக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. உணவில் கட்டுப்பாடாக இருந்தால் தான் மன உறுதி என்பது ஏற்படும். எளிமையாக வாழ்வதற்கான மன உறுதி உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக தான் வரும். ஒரு ஆடம்பரம், இப்போ வந்து பெரிய கோடீஸ்வரர் இருக்கார், ஆடம்பரமாக வாழ்கிற அவருக்கும் மன உறுதி இருக்கும். ஆனால் அந்த மன உறுதி என்பது ஆடம்பரமான வாழ்க்கைக்கு தேவையானது. இனிமேல் வந்து உலகம் எளிமையாக மாறப்போகுது, இயற்கையோடு இணைந்து போய் வாழப்போகுது. அப்படிங்கும்போது அந்த வாழ்க்கைக்கு தேவையான மன உறுதி எப்படி அமையும் அப்படின்னா, உறவு முறைகளில் உண்மையாக இருக்கணும், பழகுறவங்ககிட்ட உண்மையாக இருக்கணும், எளிமையாக வாழ ஆசைப்படணும். அப்புறம் உணவு கட்டுப்பாடு என்பது தேவை. மனிதர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடணும். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி உணவு உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் தான் எளிமையாக வாழ்வதற்கு தேவையான மன உறுதி என்பது மனிதர்களுக்கு கிடைக்கும். உண்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், கட்டுப்பாட்டோடு இருக்கணும், எளிமையாக வாழணும்னு ஆசைப்படணும், மகிழ்ச்சியாக வாழணும்னு ஆசைப்படணும். இந்த மாதிரியான ஆசை இருந்தால் தான் எளிமையாக வாழ முடியும். எளிமையாக வாழ்வதற்கு தேவையான மன உறுதி என்பது கிடைக்கும்.